இந்த கஷாயத்தை குடிச்சாக்கா காய்ச்சல் சளி இருமல் இரும்பு எல்லாமே ஒரே டைம்ல காய்ச்சல் அடிக்கும் சளி மூச்சு விடாம இருமல் வரும் அது மட்டும் இல்லாம தலை குடம் பயங்கரமா வலிக்கும் சரி செய்யற மாதிரி ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு இதை பண்ண அடுத்த பத்தாவது நிமிஷமே உங்களுடைய உடம்புல நல்ல மாற்றம் தெரியும் சரி வாங்கினா பசங்களாம் அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கும் போல எங்க பசங்களை கூப்பிட்டு நானும் கிளம்பிட்டேன் அதெல்லாம் இது மாதிரி ஒரு பாத்திரத்துல அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் அதுல மூணு வெத்திலையை எடுத்து காம்பு மட்டும் பிச்சு கடாசிட்டு அந்த வெத்தலையை நல்லா துணுக்கு துணுக்கா பிச்சு போட்டுடணும் அந்த தண்ணியில அது கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு ஒரு துண்டு இஞ்சி கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இதுல முக்கியமா ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் சேர்த்துக்குங்க மறந்துட போறீங்க இப்போ நானும் இதை எட்டுன்னு போயிட்டு அடுப்புல நல்லா கொதிக்க தான் வைக்கப் போறேன் அப்படி அடுப்புல வச்சு கொதிக்க வைக்கும் போது நம்ம வச்சு அரை லிட்டர் தண்ணி கால் லிட்டர் தண்ணியா வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும் நாங்களும் அடுப்புல வச்ச பத்தாவது நிமிஷமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படி கொதிக்கும் போது அதுல வர புகையை நம்ம மூக்கால ஈத்து விட்டா கூட மூக்கடைப்பு கூட சரியா போயிட்டு என்ன பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எங்க பசங்களும் அந்த புகையை ஈர்த்து விட ஆரம்பிச்சுட்டானுவா நானும் நல்லா ஒரு அரை மணி நேரம் கொதிச்சு சுண்டனதுக்கு அப்புறம் ஒரு மிதமான சூட்ல எட்டு வந்து வடிகட்ட ஆரம்பிச்சான் அப்படி வடிகட்டின கசாயத்தை எடுத்து நானும் பக்கத்துல இருந்த தம்பி ஒருத்தவங்கிட்ட கொடுத்து குடிக்க சொன்னேன் அவனும் அதை வாங்கி மாடு கரடி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டான் டே தம்பி இந்த கசாயத்தை அப்படி எல்லாம் குடிக்க கூடாது கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி தொண்டை வழியால இறங்கணும் அப்பதான் உன்னுடைய தொண்டையில இருக்கிற கிருமி தொற்று எல்லாம் போயிட்டு உனக்கு மூச்சு விடாம இருமல் கூட வராதே இது மாதிரி நானும் இந்த கசாயத்தை ஆளுக்கு ஒரு டம்ளரில் ஊத்தி எங்க பசங்கிட்ட கொடுத்து குடிக்க யாரெல்லாம் உங்களுக்கு சளி இருமல் இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க